ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். வாஸ்து பகவானின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து பகவானின் ஆசிகள் மூலமாக இதை பார்க்கக்கூடியவங்களுக்கு சொந்த வீடு சொந்த நிலம் அமைய வேண்டும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிம்மதியான வாடகை வீடு அமைய வேண்டும். அலுவலகத்திற்கும் வீட்டிற்கும் தேடுதல்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான வீடு அமைய வேண்டும். வாஸ்து பகவானின் ஆசைகள் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, சித்திரை மாதத்தின் வாஸ்து நாள் சரியாக சித்ரா பௌர்ணமி என்றே வருகிறது. அதனால் இதை வாஸ்து பௌர்ணமி என்று நமது முன்னோர்கள் சொல்வார்கள். வாஸ்து பௌர்ணமி என்று யார் ஒருவர் வாஸ்து பகவானை தனது இல்லத்திற்கு வரவழைத்து எழுந்தருளச் செய்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலும் எல்லா விதமான மன அமைதியும் செல்வ செழிப்பும் ஏற்படும். மிக விரைவில் சொந்த வீடோ சொந்த நிலமோ அமையும். ஸோ நீங்கள் சொந்தத்தில் வீடு நிலத்தோட இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நான் இந்த பதிவு பதிவு செய்ய செய்ய இதை செய்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வீடு அமைஞ்சுக்கிட்டு இருக்குது, வீடு கிடைச்சிக்கிட்டு இருக்குது, வாடகைக்கு போகாத இடம் வாடகைக்கெல்லாம் போயிட்டு இருக்கு, உங்களுக்கும் போகும். ஆண்டுக்கு 5 வாஸ்து நாள் வரும். அதில் சக்தி மிக்க ஒரு வாஸ்து நாள் தான் இந்த சித்திரைக்கனி பிறந்த உடனே வரக்கூடிய வாஸ்து நாள். சரியாக சித்ரா பௌர்ணமி என்று வருகிறது. ஏப்ரல் 23ஆம் தேதி வருகிறது, செவ்வாய்க்கிழமை. அந்த நாளில் ஆல்ரெடி நீங்கள் செங்கல் வாங்கி வச்சீங்கன்னா அந்த செங்கலை வச்சு பண்ணலாம். இல்லைன்னா புது செங்கல் வாங்கி அதில் மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு அதற்கு பக்கத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வாஸ்து பகவானை மனதார வேண்டுங்க. ஏதோ ஒரு கருப்பட்டியோ அல்லது வெள்ளமோ பிரசாதமாக வச்சு வாஸ்து பகவானுக்குரிய மந்திரங்கள் சொல்லணும். என்னென்ன மந்திரங்கள் நான் சொல்கிறேன். டீட்டெயில்டாக உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக மந்திரம் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க, டெலகிராம் லிங்க்ல தொடர்பு கொள்ளுங்க. டெலகிராமில் அந்த மந்திரம் அன்றைய தினத்திலேயே பகிர்ந்து கொள்வோம். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். It's a free தான், ஓகேங்களா? அந்த மந்திரம் நான் ஆல்ரெடி சொன்ன ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 27 முறை சொல்லி நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். அதற்கப்புறம் வாஸ்து பகவானை போற்றி பண்ணக்கூடிய 5 மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லி அதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி ரெண்டுலையும் குங்குமத்தை மஞ்சளையும் தேய்ச்சி உங்கள் வீட்டு வாசல்ல கொண்டு போய் வச்சிடணும். அதற்கப்புறம் அந்த செங்கலுக்கு பூ போட்டு மிக விரைவில் எனக்கு சொந்த வீடு சொந்த நிலம் அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். சமீபத்தில் வெளியூரில் ஒரு பயிற்சி நடக்கும்போது அந்த பயிற்சிக்கு வந்த சகோதரி, ஈரோட்டில் பயிற்சி நடக்கும்போது சகோதரி, உங்கள் பணவளக்கலை பயிற்சிக்கு வந்தும் நீங்கள் சொன்ன வாஸ்து பூஜையை செய்து எனக்கு சொந்த வீடு அமைஞ்சிருச்சுன்னு நன்றி தெரிவிச்சாங்க. அதே பூஜையை தான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, சொந்த வீடு அமையும். ஸோ பூஜை செஞ்சதுக்கப்புறம் அந்த செங்கலை அப்படியே வீட்டில் வச்சு தொடர்ந்து அதுக்கு பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி கொண்டு வாருங்கள். அந்த பிரசாதத்தை கொண்டு போய் வடக்கு திசையில் கொஞ்சம் தூவி விட்டுட்டு பேலன்ஸை நீங்கள் சாப்பிடுங்க.
தொடர்ந்து 5 வாஸ்து நாள் பூஜையில யார் ஒருவர் தன் வீட்டில் வாஸ்து பூஜை செய்கிறாங்களோ வாஸ்து பகவானோட பார்வை அவங்க மீது விழுந்து அதன் மூலமாக அவங்களுக்கு வாழக்கூடிய இடத்தை சொந்தமாக்கக்கூடிய சூழல்களும் கூட ஏற்படும். ஸோ எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு இடம் நிலம் வர வேண்டும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். உங்க எண்ணத்துல வாசு பகவான நேர்மறை ஆற்றலாக வச்சு செயல்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு வேண்டிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள சொந்த வீடு சொந்த நிலம் அமையும். அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க வாஸ்து அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே நாள்ல நான் சித்திரகுப்த பூஜை, வாஸ்து பூஜை, அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதற்கு உங்களோட பேரை கண்டிப்பாக சங்கல்பம் பண்ணிக்கங்க. அன்றைய தினத்துல உங்களுக்காக பூஜை செய்து சிறப்பு பிரசாதத்தையும் உங்க இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். இந்த முறை இந்த பூஜை இலங்கையில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஆனால் இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ அனைவருக்குமே சொந்த வீடு அமையட்டும், நல்லது நடக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் பதிவு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கை நீங்கள் வளர்ச்சி வரணும்னா ஒரு குருவோட வழிநடத்தல் வேண்டும். நான் உங்களுக்கு வழிநடத்துறேன், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி செய்ய முடியும். வளர்ச்சி இல்லைனாலும் வளர்ச்சியை உருவாக்க முடியும். எந்த விதமான தடையும் சரி செய்து ஆனந்தமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்க முடியும். தொடர்பு கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.